ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி காலர் என்கொயரி பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர். இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணிவிட்டு பேமெண்ட் நம்பர் வாங்கிக்கோங்க. அண்ட் வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே இருக்குது. ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு மூணு வீடியோ மட்டும் லாங் வீடியோ இந்த மாதிரி ஃபார்மெட்டில் வரும். ஷிப்பிங் ஸோ அந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்கள் கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்கள சூஸ் பண்ணி தான் வீக்லி ஒன்ஸ் நம்ம கிவ்அவே எடுத்துட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக் கூட கிவ்அவே கூட செலக்ட் பண்ணியாச்சு. அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் இன்றைக்கி நைட்டு நைட்டுக்குள்ளே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது லோட்டஸ்லேயே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த நெக் பீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங் டைப்பில் இயரிங்ஸ் வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ மறுபடியும் ஸ்டாக்கும் இல்லை, ப்ரீ புக்கிங்கும் பண்ண முடியாது. ஸோ வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. உங்கள் கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், பெரியவங்களும் போட்டுக்கலாம். ஹேங்கிங் டைப்பில் இருக்குது இயரிங்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வேணும் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கோங்க. பட் இது வந்து ரோப்போட தான் வரும், ஓகேங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தலாமா? அதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். டூ ஃபார்ட்டி வரும். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபார்ட்டி, ஓகேங்களா? இதோட price two forty, shipping fifty Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே எஸ்டி கொரியர், அதர் ஸ்டேட்னா வந்து உங்களுக்கு ஸ்பீட் போஸ்ட்டில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த மாடல். இந்த மாடல் வந்து இப்போ ஸ்டாக்கே இல்லை, ப்ரீ புக்கிங் கூட பண்ண முடியாது. அதனால் வேணும்னா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது, ஓகேங்களா? Thank you. Next video, sorry முடியலை வீடியோ. நெக்ஸ்ட்டு செட் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் என்னன்னு. பட் நான் ப்ரைஸ் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னேன், அப்புறம் மறந்துட்டேன். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அழகாக எந்த ஒரு உருவமும் இல்லாமல் அழகாக பெண்டன் அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக் பீஸு கீழே அழகாக பேர்ல்ஸ் வருது, அதுலேயுமே ஸ்டோன்ஸ் இருக்குது. அண்ட் இதுக்கு கம்மல்னு பார்த்தீங்கன்னா நல்லா அதுக்கு மேட்சிங்காகவே ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே க்ரீனு ஒயிட்டு பிங்கு எல்லாமே வருது. இங்கே வந்து க்ரீன் ஒயிட்டு மட்டும் தான் வருது, இயரிங்ஸில் பிங்க் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வரும் இதோட price. Shipping fifty Tamil Nadu, other ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ், ஓகேங்களா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க.
அண்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் போய் செக் பண்ணுங்கள். ஏதாச்சும் வேணும்னா ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைங்க. அப்படி இல்லாட்டி அந்த வீடியோவை ஷேர் பண்ணி நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அழகான ஒரு ஃப்ளவர் வச்ச ஒரு நெக் பீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். இதுலேயுமே உருவம் எதுவுமே இல்லை. அழகாக ஆன்டிக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உருவம் எதுவுமே இல்லை. சூப்பரான ஒரு டிசைன், சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் அதுக்கு மேட்சிங்காக வந்து உங்களுக்கு ஸ்டட்டு வந்துடுது. ஸ்டோன்ஸும் குட்டி குட்டியாக அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா four twen four seventy five வருது. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். இதோட ப்ரைஸ் ஃபோர் செவன் ஃபைவ் வருது. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அதனால் நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து லக்ஷ்மி வச்ச ஒரு அட்டிகை டைப் நெக் பீஸ் தான். சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது எதுலேயுமே உருவம் இல்லை. இதில் உருவம் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் பெண்டன் இதுதான். இந்த பெண்டன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரிமூவ் பண்ணி வேறு ஏதாவது செயின் கூட போட்டு கூட போட்டுக்கலாம். அண்ட் வேணும்னா இது கூட கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. மேட்சிங் இயரிங்ஸ் வந்து அதுக்கு அதே மாதிரியே வந்துடுது உங்களுக்கு. அதுக்கு இயரிங்ஸு பாருங்களேன். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு நெக் பீஸ். இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் வரும். டூ டபுள் நைன் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஷிப்பிங் ஃபிஃப்டி தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ இதெல்லாமே வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ், ரெண்டு பீஸ் மூணு பீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். வேணும் அப்படின்னா உடனே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கிவ்அவே இருக்குது. அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.